Sathyamithran செய்திகள் வாசிப்பது தீபா சுந்தர். புதுக்கோட்டை மெய்வழிச்சாலை என்பது புதுக்கோட்டை மாவட்டத்தில் சித்தன்னவாசலுக்கு அருகே அமைந்துள்ள ஒரு தனித்துவமான கிராமம். இது சாதி மத பேதமற்ற வாழ்க்கை முறை, அமைதி மற்றும் ஆன்மீக ஈர்ப்புகளுக்காக அறியப்படுகிறது. குறிப்பாக மெய்வழிச்சாலை ஆண்டவர் நிறுவிய ஆசிரமத்தின் மையமாக விளங்கி வருகிறது. இது உண்மை வழியை போதிக்கும் சாலை என பொருள் தரும். இங்கு மக்கள் அமைதியுடனும் ஒற்றுமையுடனும் வாழ்கிறார்கள். முக்கிய அம்சங்கள்: காலணி அணியாமல், மது அருந்தாமல், புகைப்பிடிக்காமல், சாதி மத பேதமற்ற சமூகம். மெய்வழிச்சாலையில் சாதி மத வேறுபாடுகள் கிடையாது. அனைவரும் சமமாக நடத்தப்படுகிறார்கள். ஆன்மீக மையம். மெய்வழிச்சாலை ஆண்டவர் மார்க்கநாதர் நிறுவிய இந்த இடம் ஆன்மீக வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. அமைதியான சூழல். இங்கு மக்கள் அமைதியாகவும் எளிமையாகவும் வாழ்கிறார்கள். மரணமில்லா வாழ்வு போன்ற கோட்பாடுகளை நம்புகிறார்கள். வரலாற்று பின்னணி. மெய்வழிச்சாலை ஆண்டவர் ஆங்கிலேயரிடம் பெற்ற பணத்தைக் கொண்டு புதுக்கோட்டை அருகே விளத்துப்பட்டி கிராமத்தில் நூறு ஏக்கர் நிலத்தை வாங்கி இந்த ஆசிரமத்தை நிறுவினார். சுருக்கமாக, மெய்வழிச்சாலை என்பது புதுக்கோட்டையின் ஆன்மீக மற்றும் சமூக அமைதிக்கான ஒரு அடையாளமாகும். இது அதன் தனித்துவமான வாழ்க்கை முறைக்காக பிரபலமாக உள்ளது. இத்தகைய பெருமை வாய்ந்த புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகே உள்ள மெய்வழிச்சாலையில் சாதி மத பாகுபாடுகளை கடந்து அறுபத்து ஒன்பது சமூகங்களைச் சேர்ந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் ஒரே இடத்தில் கும்பலிட்டு சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக கூட்டுப் பிரார்த்தனையில் ஈடுபட்டு பொங்கல் விழா கொண்டாடி எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மரலி கைத்தீண்டா ஆண்டவர்கள் மெய் மதத்தினர் சாதி மத பாகுபாடுகளை கலைந்து அந்த கிராமத்தில் அமைந்துள்ள பொன்னரங்க தேவாலய வளாகத்தில் ஒன்று திரண்டு ஒரே நேரத்தில் அடுப்பு மூட்டி பொங்கல் வைத்தனர். இந்த பொங்கல் பண்டிகையில் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் மற்றும் வெளிநாடுகளிலும் உள்ள மெய் மதத்தைச் சேர்ந்த அனைவரும் இந்த பொங்கல் பண்டிகைக்காக மெய் வழிச்சாலையில் ஒன்று கூடி பொங்கலை கொண்டாடினர். இதனை காண்பதற்கு இந்த விழா வினோதமாக காணப்பட்டாலும் இன்றளவும் அந்த கிராமத்தில் சாதி மத பாகுபாடு இன்றி அனைத்து மக்களும் தம்பி தங்கை சகோதர பாசத்துடனும் தங்களுக்கு அப்பாற்பட்டு மனித நேயத்துடனும் அதே வேளையில் தமிழர்களின் பாரம்பரியத்தை கைவிட்டு விடாமல் அப்படியே கடைபிடித்து பொங்கல் விழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடியது காண்போருக்கு நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் நாகராஜன்.